தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். கோவை உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தின் மேல் டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, என்ன நடந்தது?
சிவரஞ்சனி, கேரள மாநிலம் கொச்சினிலிருந்து எல்பிஜி கேஸ் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இன்று காலை கோவையில் இருக்கக்கூடிய கணபதி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எல்பிஜி அலுவலகத்திற்கு வந்து கொண்டிருந்த பொழுது லாரி மேம்பாலத்தின் மேல் பகுதியில் வந்த பொழுது லாரியினுடைய ஆக்சில் கட்டாகி அதில் இருந்த டேங்கரானது மேம்பாலத்தின் மேற்பகுதியில் விழுந்து உருண்டது.
சார் இந்த கேஸ் இஷ்யூ
இதன் காரணமாக அந்த டேங்கரிலிருந்து தற்பொழுது எல்பிஜி கேஸ் ஆனது வெளியே வெளியேறி கொண்டிருக்கிறது.
ஆ ஓகே
இதனை அடுத்து இது தொடர்பாக கேஸ் நிறுவன அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக சிலிண்டரிலிருந்து கேஸ் வெளியேறி வருவதன் காரணமாக தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை கொண்டு அந்த கேஸ் வெளியேறக்கூடிய பகுதியில் அடித்து அதை குளிரூட்டி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது பொறியாளர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது கிரேன் மூலம் இந்த கேஸ் சிலிண்டரை மீண்டும் லாரியில் ஏற்றுவதற்கான பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகாலை மூன்று மணி அளவில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அந்த மேம்பாலத்தின் மேல் பகுதியில் முழுவதும் போக்குவரத்து முழுவதும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த தொடர்ச்சியாக கேஸ் வெளியேறி வருவதன் காரணமாக பொதுமக்கள் யாரும் அந்த பகுதியில் செல்லக்கூடாது என்பதற்காக மேம்பாலத்தினுடைய நான்கு பகுதிகளிலும் போக்குவரத்தானது முழுமையாக தடை செய்யப்பட்டு மேம்பாலம் முழுமையாக காவல்துறையினரது கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கேஸ் சிலிண்டரில் அந்த டேங்கர் லாரியிலிருந்து கேஸ் வெளியேறுவதை தடுப்பதற்கான பணிகள் துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் கிரேன் மூலம் அந்த டேங்கர் லாரியை மீண்டும் லாரியில் ஏற்றி கணபதி பகுதியில் இருக்கக்கூடிய எல்பிஜி அலுவலகத்துக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதிகாலை நேரத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த விபத்து காரணமாக அந்த மேம்பாலத்தின் பகுதியில் முழுவதும் போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.
சார் இந்த கேஸ் இஷ்யூ.